ஓகே பிள்ளைகள், நான் இப்போ கதைக்கிற தெளிவாக விளங்க நினைக்கிறேன். ஓகே, சரி. இந்த கருத்தரங்கு, இந்த டெக்னாலஜி சம்பந்தமான, அதாவது இன்ஜினியரிங் டெக்னாலஜி சம்பந்தமான இந்த கருத்தரங்குன்னு சொல்லலாம், அல்லது ஒரு தெளிவூட்டல்னு சொல்லலாம், அல்லது கலந்துரையாடல்னு சொல்லலாம். இந்த விடயத்தை நான் என்னத்துக்காக மேற்கொண்டேன், இதை செய்யணும் ஏன் முடிவெடுத்தேன்னு சொன்னா ரெண்டு விடயம் இருக்குது. சரிதானே? அதுக்கு முதல் நான் என்ன அறிமுகப்படுத்திக் கொள்றேன். என் பேர் வந்து சேதுஜன். நான் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் டிப்ளமா முடிச்சுட்டு, டெக்னாலஜி சார்ந்த டிப்ளமா முடிச்சுட்டு பிஎஸ்சி ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிறேன். ஓகே, இப்போ சரி, நான் ஆரம்பத்தில் கூட சொன்னேன், ரெண்டு விடயத்துக்காக இந்த தெளிவூட்டலை அல்லது கருத்தரங்கை நான் செய்யணும் என்று வெளிக்கிட்டேன் நான் சொன்னேன். சரி, முதலாவது என்ன விடயம்னு சொன்னா, இந்த டெக்னாலஜி 2014ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணவங்க. அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த டெக்னாலஜி படித்தா என்ன வேலை கிடைக்கும், இதுல எதிர்காலம் எப்படி இருக்கும், இதுல என்னென்ன கோர்ஸுகள் இருக்குது, என்னென்ன யூனிவர்சிட்டிகள் கிடைக்கும், இது சம்பந்தமான தெளிவூட்டல் இன்னும் இல்லை. இது சம்பந்தமான கேள்வி இன்றைக்கு வரைக்கும் பிள்ளைகள்கிட்டையும் சரி பெற்றோர்கிட்டையும் சரி இருந்து கொண்டு இருக்குது. நான் படித்த காலத்திலையும் இதே கேள்வி இருந்தது, இன்றைக்கு படிக்கிற பிள்ளைகள காலத்திலையும் இதே கேள்வி இருக்குது. முதலாவது விஷயம். அடுத்தது, இந்த சோசியல் மீடியாவுல இது சம்பந்தமான தெளிவூட்டல்கள், இது சம்பந்தமான கலந்துரையாடல்களை பற்றி நான் தேடி பார்த்த போது மிக மிக குறைவு. டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி விளக்கங்கள் வந்து குறைவாக தான் இருக்குது. பயோ ஸ்ட்ரீம் ஆகட்டும், மெக்ஸுக்குரிய ஸ்ட்ரீம் ஆகட்டும், கொமர்ஸ் ஆகட்டும், ஆர்ட்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் வந்து அதிக அளவில் இருந்தாலும் டெக்னாலஜி பாடத்துறைக்கான தெளிவூட்டல் அது சம்பந்தமான விடயங்கள் வந்து மிக மிக குறைவு. சரி, இந்த ரெண்டு விடயத்தையும் ஒரு அளவுக்கு நிவர்த்தி செய்யணும் என்ற அடிப்படையில தான் நான் இதை செய்ய வழிகிட்டேன். முதலாவது விஷயம். ஓகே, அந்த வகையில இப்ப முதலாவது இந்த பாடத்தை நம்ம டெக்னாலஜி பாடத்துக்குள்ள உள்ள போறதுக்கு முதல், சரிதானே, இந்த டெக்னாலஜி பாடத்துல முடிவுல இந்த ஆரம்பத்தில் நான் சொன்ன கேள்விகள்லாம் இருக்குதானே, இந்த கேள்விகளுக்கான ஒரு விளக்கம், ஒரு தெளிவு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். சரிதானே? அதுக்கு முதல் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முதல், அதாவது உள்ளுக்குள்ள போடுறதுக்கு முதல், டெக்னாலஜிக்குள்ள நம்ம நுழையிறதுக்கு முதல், இப்ப எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஓஎல் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கீங்க. இப்ப நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கணும்னு நான் நேரன் கடவுளை வேண்டிக் கொள்றேன். சரிதானே? நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது, இப்ப நீங்க என்ன பாடத்துறை படிக்கிறன்னு பெரும்பாலான ஆட்கள் தெரிவு செஞ்சிட்டீங்க. அதை எப்படி கொண்டு போகணும்னு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, இப்ப முடிவெடுத்து ஓரளவுக்கு பிளான்ல இருப்பீங்க. சரிதானே?
ஓகே, இப்போ என்னண்டா பிள்ளைகள், நான் ஒரு சின்ன கதையோட ஆரம்பிக்கிறேன். ஒரு குட்டி கதை தான், சரிதானே? இப்போ என்னன்னு சொன்னா, ரெண்டு கப்பல் வந்து கடல்ல பயணத்தை மேற்கொள்றதுக்கு தயாரா இருக்குது. ரெண்டு கப்பல்கள் கடலில பயணத்தை மேற்கொள்றதுக்கு தயாராக இருக்குன்னு வச்சுக்கொள்வோம். ஏ என்ற கப்பலும் இருக்குது, பி என்ற கப்பலும் இருக்குது. ஏ என்ற கப்பல் எங்க போகணும்னு தந்த இடத்தை தெரிவு செஞ்சுட்டு, இப்ப அதுல இலக்கங்க அது எங்க போய் சேரணும் கடைசியா அந்த டார்கெட் வந்து அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வைப்போம், இலக்கு தெரியும். அப்ப அது என்ன செய்யும், எத்தனை நாளைக்கு பயணம் எடுக்கும், எவ்வளவு தூரம், அதோட வந்து எவ்வளவு எரிபொருள் தேவை, எந்த திசையில போகணும், இப்படிப்பட்ட பலதரப்பட்ட விடயங்களை முற்கூட்டி என்ன செய்வாங்க, தெரிவு செஞ்சிருவாங்க, ஒரு பிளான் பண்ணி வச்சிருவாங்க. ஆனா பி என்ற கப்பல் எங்க போகணும் என்று அதுக்கு ஒரு இடம் முடிவு பண்ண இல்லை. அப்ப கடல்ல இறங்கி பயணிப்போம் என்ன இது அது வலிக்கிறது. அப்ப அதுக்கு போற இடமும் தெரியாது, எத்தனை நாட்கள் எடுக்கும் என்றும் தெரியாது, எந்த திசையில போகணும் என்றும் தெரியாது, எவ்வளவு எரிபொருள் செலவாகும் என்றும் தெரியாது. இப்ப நீங்க சொல்லுங்க, ஏ என்ற கப்பல் போய் சரியான இடத்துக்கு போய் சேருவாரா, பி என்ற கப்பல் சரியான இடத்துக்கு சரியான நேரத்துக்கு போய் சேருவாரா என்ற கேள்வி வந்தா நீங்க சொல்ற மாதிரி தான் கட்டாயம் ஏ என்ற கப்பல் தான் சரியான இடத்துக்கு சரியான நேரத்துக்கு போய் சேருவாரு. என்ன காரணம்? அவருக்கு போக வேண்டிய இடம் ஏர்லியாவே தெரிஞ்சிட்டது, முதல்ல தெரிஞ்சிட்டு இங்கே போறேன். அப்ப அதுக்குரிய தயார்படுத்தலோடு அவர் பயணிப்பாரு. இதே மாதிரி தான் பிள்ளைகள் ஏஎலும், சரிதானே? ஓஎல் என்றது என்ன? ஒரு தடை தாண்டல் பரீட்சை. ஓஎல் வந்து இப்ப எல்லாரும் ஓஎல் எடுக்கிற எல்லாரையும் வந்து 3C 3S எடுத்தாலே ஏஎல் படிக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, தகுதியானவர்கள் வந்து சொல்லிடுவாங்க. ஆனா ஏஎல் என்றது அப்படியான்னு சொன்னா இல்ல. ஏஎல் என்றது ஒரு போட்டி பரீட்சை, கிட்டத்தட்ட ஒரு மரதன் ரேஸ் மாதிரி தான். மரதன் ஓட்டம் ஓடுவாங்க தான். இப்ப 100 பேர் ஓடுறாங்கன்னு சொன்னா 100 பேரையும் வின் பண்ண கொடுப்பாங்களா பரிசு? இல்ல. 100 பேர் ஓடுறாங்கன்னு சொன்னா முதல் 3 பேருக்கும், முதல் இடங்கள் வார 3 பேருக்கும் தான் என்ன செய்வாங்க, பரிசு கொடுப்பாங்க. மிச்சம் வார 10 பேரை தெரிவு செஞ்சு ஒரு ஆறுதல் பரிசுன்னு சொல்லி வழங்குவாங்க. அதே போலதான் ஏஎலும். ஒரு 1000 பேர் எக்ஸாம் எழுதுறான்டா ஒரு 30 பேருக்கு தான் என்ன இருக்கும், யூனிவர்சிட்டிக்குரிய வாய்ப்பு கிடைக்கும். அப்ப அதனால சொல்றேன், ஏஎல்ன்றது ஒரு போட்டி பரீட்சை, அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், சரிதானே? இதுதான் அதுல பேசிக். இப்ப நான் ஒரு ஸ்லைட் ஒன்று ஷேர் பண்றேன் பாருங்கோ, அதோட சம்பந்தப்பட்ட காய்ச்சி போட்டு போவோம், சரிதானே?
ஓகே பிள்ளை, இந்த ஸ்லைட்டை பாருங்க. இந்த ஸ்லைட்டை இப்போ நான் சொன்ன விஷயம் தான். என்ன விஷயம் சொன்னேன்னு சொன்னாங்க பாருங்க. இப்போ சாதாரண ஓஎல்ன்றது என்ன? ஒரு தடை தாண்டல் பரீட்சை என்று சொன்னேன். 3C 3S எடுத்தாலே எல்லாரும் பார்த்தான் ஏஎலுக்கு தயாராகலாம். அந்த 3Cக்குள்ள நெக்ஸ்டும் உங்களோட தாய்மொழி தமிழ் பாடமும் வந்து சி இருக்கும். இதான் வந்து பேசிக்கான ஒரு விஷயம். சரிதானே? ஓகே. இப்போ ஏஎல்ன்றது நான் என்ன சொன்னேன்? ஒரு போட்டி பரீட்சை. சரிதானே? அது ஒரு கதையோட ஆரம்பிச்சு உங்களுக்கு சொல்லிக்கொண்டு விட்டேன் நான். என்ன? அப்ப அந்த போட்டி பரீட்சை வந்து எப்படி இருக்கும்? கடும் போட்டித்தனமா தான் இருக்கும். எல்லாருக்கும் தூக்கி அரசாங்கம் யூனிவர்சிட்டிக்கு வாங்க வாங்கன்னு அழைப்பு கொடுக்காது. ஏன்? மட்டுப்படுத்தப்பட்ட யூனிவர்சிட்டி தான் இருக்கு. இப்ப எல்லாரையும் எடுத்து படிப்பிக்கிற அளவுக்கு அரசாங்கத்தால இயலாது. அப்ப என்ன செய்வான்? 1000 பேர் எழுதுனா ஒரு 30 பேரை தான் அவன் எடுக்க போறான். அப்ப அந்த 30 பேருக்குள்ள வார அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். சரி, இதான் அதில் பேசிக். சரிதானே? ஓகே. இப்ப ஏல பொறுத்த வரைக்கும் பாருங்க, மிக முக்கியமாக 4 துறை இருக்கு. இப்ப சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சயின்ஸ் துறை, அதுக்குள்ள பயோ படிப்பாங்க, மேக்ஸ் படிப்பாங்க. அடுத்தது கொமர்ஸ் சொல்லுவாங்க, கொமர்ஸ் படிப்பாங்க. அடுத்தது ஆர்ட்ஸ் படிப்பாங்க. அடுத்தது டெக்னாலஜி படிப்பாங்க. என்ன நம்மளோட துறை டெக்னாலஜிக்குள்ள ரெண்டு இருக்குது. என்ன? பயோடெக்னு ஒன்று இருக்குது, இன்ஜினியரிங் டெக்னு ஒன்று இருக்குது. அதாவது இ டெக்னு சொல்லுவாங்க, பயோடெக்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்ச பேசிக்கான விஷயம். இப்ப நீங்க ஏழுக்கு தயாராகிட்டீங்கன்னு சொன்னா, இப்ப ஏழுக்கு எந்த துறையை தெரிவு செய்யறன்னு முடிவெடுத்தானே வந்திருக்கீங்க. இப்ப எல்லாரும் முடிவெடுத்திருப்பீங்க, நான் இந்த துறை, என்னால் இந்த துறை படிக்க இயலும், என்னால் இந்த துறைக்கு ஓகே, நான் இதான் படிக்க போறேன் உங்களோட விருப்பத்தின் அடிப்படையில் செஞ்சுப்பீங்க. எல்லாரும் உங்களுக்கு ஏற்ற துறையை தெரிவு செஞ்சுப்பீங்க. அப்ப கிட்டத்தட்ட இந்த கப்பல் கதை மாதிரி தான் நீங்க எந்த இலக்குக்கு போக போறீங்க என்றதை தெரிவு செஞ்சுட்டீங்க. அப்ப 50 வீதமான தயார்படுத்தலை நீங்க மேற்கொண்டுட்டீங்க. 50 வீதமான தயார்படுத்தலை இப்ப நீங்க எப்படி இருக்கீங்க? செய்து முடிச்சிட்டீங்க. மிச்சம் இருக்கிற 50 வீதம் என்ன? அதுக்கு எப்படி படிக்கிற, என்ன நுட்பங்களை கையாளுற, என்ன பாடங்களை எப்படி நகர்த்துற, எவ்வளவு டைம் படிக்கிற, இப்படியா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை எவ்வாறு நம்ம ஆசிரியர் ஊடாக கொண்டு செல்லணும் என்ற நிறைய விஷயங்கள் தான் மிச்சம் 50 வீதத்துக்குள்ள வரப்போகுது. உங்களை நீங்க தயார்படுத்துறது, நீங்க தெரிவு செய்யறது, உங்களுடைய டார்கெட்டை தெரிவு செய்யறது, இலக்கை தெரிவு செய்யறது 50 வீதத்துக்குள்ள வந்துட்டு மீதி 50 வீதம் என்ன? உங்களோட தயார்படுத்தல். நம்மளோட இலக்கை போய் அடையிறதுக்கு என்ன விஷயங்கள் ஊடாக தயார்படுத்தணும் என்ற விஷயம் தான் அது. சரி, இவ்வளவு பாடத்துறையும் இருக்கு. இந்த பாடத்துறையில உங்களுக்கு விருப்பமான பாடத்துறையை நீங்க என்ன செய்யலாம், படிக்கலாம் இல்லையா? சரி, இதுல நாங்க எதை பற்றி கதைக்க போறோம்னு சொன்னா, நாங்க இதுல டெக்னாலஜி பாடத்தை சம்பந்தமா தான் கதைக்க போறோம். சரிதானே? ஓகே. சரி, இப்ப டெக்னாலஜி பாடம்னு சொன்னா தொழில்நுட்ப பாடம்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். தொழில்நுட்ப பாடத்துல மிக பிரதானமான 2 பாடத்துறைகள் இருக்கு. இப்ப விஞ்ஞான பிரிவுல மேக்ஸ் பயோ என்ற மாதிரி நம்மளோட டெக்னாலஜிக்குள்ளேயும் 2 பாடத்துறைகள் இருக்கு. என்ன இருக்குது? உயிர் முறைகள் தொழில்நுட்பம் வந்து இருக்குது. அதை வந்து பயோ சிஸ்டம் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பொறியியல் தொழில்நுட்பம் ஒன்று இருக்குது, அதாவது இன்ஜினியரிங் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. சரிதானே? இதுதான் நம்மளோட மிகப்பெரிய 2 துறைகள். டெக்னாலஜிக்குள்ள வர 2 பிரிவுகள்.
சில ஆட்கள் பயோ படிப்பாங்க, அதாவது பயோடெக் படிப்பாங்க, சில ஆட்கள் இடெக் படிப்பாங்க. சரிதானே? அது அவங்க அவங்களோட விருப்பத்தின் அடிப்படையில மாறுபடும். இப்ப ஏ இரண்டா பிள்ளைகள் ஓஎல்ண்டா 11 பாடம் படிச்சு எழுதுனா நீங்க என்ன 11 பாடமா 9 பாடம் படிச்சு எழுதிருப்பீங்க என்ன? 9 ஏ எடுக்கிறதா எல்லாரும் டார்கெட். சரி, 9 பாடங்கள் படிக்கிறதுக்கு எல்லாரும் தயாராகிருப்பீங்க என்ன? 9 ஏ எடுக்கணுமாண்டு ஓஎல் படிச்சிருப்பீங்க. ஏஎலை பொறுத்த வரைக்கும் 3 பாடங்கள் தெரிவு செய்யணும். ஓஎலை பொறுத்த வரைக்கும் 9 ஏக்கு படிச்சிருப்பீங்க, எத்தனை பாடங்கள்? 9 பாடங்கள். ஏஎலை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக 3 பாடங்கள் நீங்க தெரிவு செய்ய வேண்டும். அதான் 3 எடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, சொல்லுவாங்க நீ ஏஎல் படிச்ச பிள்ளை 3 எடுக்கணும் கட்டாயம்னு சொல்லுவாங்க. அப்ப எத்தனை பாடம் இருக்கு? பிரதானமாக 3 பாடங்கள் இருக்குது. சரி, இப்ப பயோடெக் எடுத்தாலும் சரி இடெக் எடுத்தாலும் சரி, அதுல முதலாவது பாடமாக வாரதுன்னு சொன்னா நீங்க எந்த துறையோ அந்த பாடம் தான் வரும். இப்ப பயோடெக் எடுத்தீங்கன்னா பயோடெக் என்ற பாடம் முதலாவது பாடம் உங்களுக்கு வரும். இடெக் இன்ஜினியர் டெக்னாலஜி எடுத்தீங்கன்னு சொன்னா இடெக் என்ற பாடம் உங்களுக்கு முதலாவது பாடமாக வரும். சரிதானே? பயோடெக் எடுக்கிற பிள்ளைக்கு பயோடெக் என்ற முதலாவது பாடமாக வரும். இடெக் எடுக்கிற பிள்ளைக்கு இடெக் என்றது முதலாவது பாடமாக வரும். இவங்க ரெண்டு பேருக்கும் பொதுவான ரெண்டாவது பாடம் பொதுவான பாடமாக வரும். அது என்னவா இருக்கும்? தொழில்நுட்பவியலுக்கான விஞ்ஞானம். அதை சொல்ல போனா சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க அதிகமா. என்ன தொழில்நுட்பவியலுக்கான விஞ்ஞானம் சொல்லுவாங்க, சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜி. அப்ப பிள்ளை எல்லாம் பாருங்கோ, உங்களுக்கு முதலாவது பாடம் தெரிவு செஞ்சுட்டீங்க டெக்னாலஜியில. அடுத்தது ரெண்டாவது பாடம் தெரிவு செஞ்சுட்டீங்க. ரெண்டாவது பாடம் பொது பாடம். பயோ படிச்ச, அதாவது பயோடெக் படித்தாலும் அதே பாடம் தான், இடெக் படித்தாலும் என்ன அதே பாடம் தான். முதலாவது பாடம் வந்து நீங்க எந்த துறையோ அந்த பாடம் பெறும். ரெண்டு பாடம் சொல்லிட்டேன். இப்ப மூன்றாவது பாடம் ஒன்று தெரிவு செய்ய தானே வேணும். அந்த மூன்றாவது பாடம் தெரிவு செய்யறதுக்கு என்ன செஞ்சுக்காங்க அரசாங்கம்னு சொன்னா உங்களுக்கு 11 பாடங்கள் தந்திருக்காங்க. பாருங்க, 11 பாடங்கள் இருக்குது. மூன்றாம் நிலை பாடத்தெரிவுல வந்து 11 பாடங்கள் இருக்குது. அதுல வந்து கணிதம் பண்ணா நீங்க ஏஎல்ல படிக்கிற கம்பேர் மேக்ஸ் யோசிக்க வேணாம், அது இல்லை. இங்க வந்து ஈஸி மேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஈஸி மேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிதானே? ஒரு பாடம். அடுத்தது உங்களுக்கு தெரிஞ்ச பாடம் ஐசிடி, என்ன தகவல் தொடர்பான தொழில் ஐசிடி பாடம். இப்ப அதிக அளவில் எல்லாரும் வந்து விரும்பி படிக்கிற பாடம் என்ன? ஐசிடி. அதுக்கு அடுத்ததாக வந்து தொடர்பாடலும் ஊடக கற்கையும் என்ற பாடம் இருக்கு, மீடியா அண்ட் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. அடுத்தது விவசாய விஞ்ஞானம் இருக்குது, அக்ரிகல்ச்சர் எடுக்கப்புறம் சொல்லி சில பிள்ளைகள் படிக்கிறாங்க. அடுத்தது கணக்கீடு இருக்குது, வணிக கல்வி இருக்குது, சித்திரம் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது, புவியியல் இருக்குது, பொருளியல் இருக்குது, மனைப்பொருளியல் இருக்குது. இப்படிப்பட்ட 11 பாடங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த 11 பாடங்கள்ல நீங்க உங்களுக்கு பிடிச்ச பாடத்தை தெரிவு செய்யலாம். ஆனா 11 பாடத்தை தெரிவு செய்யறதாக இருந்தாலும் உங்களோட யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தை தெரிவு செய்யறதுக்கான வெட்டுப்புள்ளி சட்ஸ்கோரை தீர்மானிக்கிறதுல உங்களோட முதலாவது பாடம் எப்படி தாக்கம் செலுத்துதோ, உங்களோட ரெண்டாவது பாடம் எப்படி தாக்கம் செலுத்துதோ, அதே போல உங்களோட இந்த மூன்றாவது பாடமும் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும். மறந்துட வேணாம். நீங்க மூன்றாவது பாடம் ஈஸியான பாடம் படிக்க போறேன், கஷ்டமான பாடம் படிக்க போறேன்னு என்று யோசிக்கிறத விட நீங்க சரியான சட்ஸ்கோர் கூடின பாடத்தை படிக்கிறது நல்லா. சொல்ல விளங்குதோ? மூன்றாவது பாடத்தை தெரிவு செய்யக்குள்ளையும் சட்ஸ்கோர் கூடின வெட்டுப்புள்ளி கூடின பாடம் கூட பல்கலைக்கழகத்துக்கான அனுமதியை தீர்மானிக்கக்கூடிய பாடத்தை தெரிவு செய்யணும் பிள்ளைகள். சரி, இப்ப நீங்க மூன்று பாடம் படிச்சுட்டு தச்சிராக யூனிவர்சிட்டிக்கு நுழைய வேண்டி வந்துட்டது. சரி, நீங்க மூணு பாடம் படிச்சு பல்கலைக்கழகத்துக்கான ஒரு வாய்ப்பை பெற்றுட்டீங்க. அதுக்கு பிறகு உங்களோட பட்டங்கள், பல்கலைக்கழகங்களை தார பட்டங்கள் என்னென்ன பல்கலைக்கழகங்கள் உங்க டெக்னாலஜி உங்களை உள்வாங்குது என்ற விஷயத்தை நம்ம ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்ப்போம். சரிதானே? ஓகே, இப்போ பாருங்க, முதலாவது பாருங்க, பல்கலைக்கழக பட்டங்கள்ல வந்து இப்போ யூனிவர்சிட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டுட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பொறியியல்ல கௌரவ இளமானி பட்டம் தருவாங்க. அதாவது பொறியியல் தொழில்நுட்பம் இன்ஜினியரிங் டெக்னாலஜி படிக்கிறார்களுக்கு பாருங்க, பொறியியல்ல தொழில்நுட்ப கௌரவ இளமானி பட்டம் கிடைக்கும், பிஇடி கானர்ஸ் என்று கிடைக்கும். அதே மாதிரி பயோசிஸ்டத்துக்கு போயிட்டீங்கன்னா உயிர் முறைமைகள் தொழில்நுட்ப கௌரவ இளமானி பட்டம், எல்லாம் இளமானி பட்டம் கொனஸ் டிகிரி தான். நீங்க அதாவது இன்ஜினியரிங் டெக்னாலஜிக்கு போனீங்கன்னா பிஇடி என்றதோட கிடைக்கும். அதே நேரம் பயோசிஸ்டத்துக்கு போனீங்கன்னா பிபிஎஸ்டி என்ற அடிப்படையில், அதாவது பேர் ஷோர்ட்டா போட்டிருக்காங்க, அந்த பேருக்குரிய இளமானி பட்டம் டிகிரி உங்களுக்கு கிடைக்கும். அதுதானே? இது வந்து இலங்கையில் இருக்கிற பல்கலைக்கழகங்களால வழங்கப்படுற பட்டம். பல்கலைக்கழகங்களால நீங்க தெரிவு செய்யப்பட்டு உள்வாங்கப்பட்டு உங்களுக்கு 4 வருட படிப்புக்கு பிறகு கிடைக்கப்படுற பட்டங்கள் தான் இது. இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்னென்ன யூனிவர்சிட்டி வந்து உங்களுக்கு பல்கலைக்கழகத்துக்கான வாய்ப்பை தருதுன்னு பார்த்த மாட்டாங்க. 2014ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்ப கூடுதலாக வந்து எல்லா யூனிவர்சிட்டிலையும் டெக்னாலஜி பாடத்துக்கு ஃபேக்கல்ட்டி கொண்டு வந்துட்டாங்க. சரியா? டெக்னாலஜி பாடத்துக்குரிய கோர்ஸை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப எல்லா பல்கலைக்கழகமும் பெரும்பாலும் டெக்னாலஜிக்குரிய வாய்ப்பை தருகுது. இப்போ தெரியும், யூனிவர்சிட்டி பட்டியலே நம்பர் 1ல இருக்கிற யூனிவர்சிட்டி கொழும்பு யூனிவர்சிட்டி. அங்கேயும் கூட உங்களுக்கான வாய்ப்பு வந்துட்டுது. இங்க பாருங்க, யூனிவர்சிட்டி ஆஃப் கொழும்புல இருக்குது, ஜெயவர்தனபுரையில இருக்குது, கெலனில இருக்குது, யாழ்ப்பாணத்துல வந்து கிளிநொச்சி வளாகத்துல இருக்குது டெக்னாலஜிக்கு, ருகுணுல இருக்குது, ரஜரட்டையில இருக்குது, சப்ரகமுவ யூனிவர்சிட்டியில இருக்குது, வயம்ப யூனிவர்சிட்டியில இருக்குது, ஊவா வெல்லஸ் யூனிவர்சிட்டியில இருக்குது, கடைசியா ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி, சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிலையும் வந்துட்டுது.
இந்த ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி, சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில இன்ஜினியரிங் டெக்னாலஜி கோர்ஸ் இல்லை, பயோசிஸ்டம் டெக்னாலஜி இருக்குது. மிச்சம் எல்லாத்துலேயும் இன்ஜினியரிங் டெக்னாலஜியும் இருக்குது, பயோசிஸ்டம் டெக்னாலஜியும் இருக்குது. இப்போ முக்கியமான விடயம் பிள்ளைகள் பாருங்க, இந்த யூனிவர்சிட்டியில கிடைக்கிற இந்த பட்டம் மட்டும்தானா டெக்னாலஜி படித்தா கிடைக்குமென்று பார்த்தா நிச்சயமாக இல்லை. டெக்னாலஜி படித்து நல்ல ரேங்க் எடுத்து முன்னுக்கு போகிற பிள்ளைகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. டெக்னாலஜி படித்து தச்சராக இப்போ யூனிவர்சிட்டி வாய்ப்பு தவற விடுற பிள்ளைகளுக்கும், யூனிவர்சிட்டி வாய்ப்பை வந்து தவற விடுற பிள்ளைகளுக்குமான வாய்ப்பும் இப்போதைய நிலைமையில டெக்னாலஜியில அதிகமாகவே இருக்குது. ஏன்னு சொன்னா இப்ப நம்ம தச்சரா வந்து யூனிவர்சிட்டிக்கு ரேங்குக்குள்ள 30 ரேங்குக்குள்ளேயோ 35 ரேங்குக்குள்ளேயோ அவங்க எதிர்பார்க்குற ரேங்குக்குள்ள உதாரணத்துக்கு சொல்றோம், அப்படி வந்து கிடைக்கல என்று சொன்னா நீங்க யூனிவர்சிட்டி ஆஃப் இப்போ அந்த எப்படி ஷோர்ட்டா சொல்றேன்னு சொன்னா யூனிவல் டெக்னு சொல்லுவோம். உங்களுக்கு கூட பரிச்சயமான பேரை சொல்றேன், யூனிவல் டெக்னு சொல்லுவோம். யூனிவல் டெக் போகிறாங்க, யூனிவல் டெக் போகிறாங்க. அதாவது இப்போ நம்மளோட டெக்னிக்கல் காலேஜ்லேயோ அல்லது காலேஜ் ஆஃப் நம்மளோட வந்து university of college NVQ level தார பட்டப்படிப்புகளை முடிச்சிட்டு அதுல பட்டம் போய் பெறுற இடம் தான் வந்து யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அது கொழும்புல இருக்குது. சரிதானே? டெக்னாலஜி பாடம் படித்தா நீங்க அதுல டிரெக்டாவே டிகிரிக்கு அப்ளை பண்ண இயலும். அதான் ஷோர்ட்டா சொன்னேன் யூனிவர்சிட்டின்னு சொன்னோம். சரி, இதே டிகிரி இங்கே நீங்க யூனிவர்சிட்டியில பெறுற இந்த இளமானி பட்டம், அதாவது பொறியியல் சம்பந்தமானது அல்லது உயிர் முறைமைகள் சம்பந்தமான தொழில்நுட்ப பிரிவுல பெறுற அதே பட்டத்தை யூனிவர்சிட்டிலே நீங்க பெறலாம். தற்செயலா பல்கலைக்கழக வாய்ப்பு தவற விடுற பிள்ளைகளுக்காக இந்த யூனிவர்சிட்டிக்கு போறேன்னு சொன்னா நீங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், எழுதி பாஸ் பண்ணா நீங்க அதே பட்டத்தை படிக்கிறதுக்கு போகலாம். சரி, இது மட்டும்தானா வாய்ப்பு என்று பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. இதுவரைக்கும் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் டீச்சிங்கை வார ஆட்களுக்கு டிப்ளோமா தான் கொடுத்தவங்க. அதாவது NVQ 5 கூறிய இதாக வந்து கொடுத்தவங்க. கற்றல் கற்பித்தல்ல டிப்ளோமா 5 டிப்ளோமா வந்து கொடுத்தவங்க. சரிதானே? NVQ 5 கூறிய டிப்ளோமா கொடுத்தவங்க. ஆனா அரசாங்கம் இப்ப போன வருடத்திலிருந்து 2023ஆம் ஆண்டு ஏஎல் எடுத்த ஆட்களை குளியாப்பிட்டியில தனியொரு காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் டெக்னாலஜிக்கு உருவாக்கி இடெக், பிடெக், ஐசிடிக்கு டிகிரியோட படிப்பிச்சு வேலை கொடுக்கறதுக்கு எடுத்துட்டாங்க. அதான் போட்டு National College of Education on Technology at Kuliyapitiya எடுத்துட்டானுங்க. சரியா? இப்போ நீங்க டிரெக்டா எல்லாம் எல்லாரும் காலேஜுக்கு போனால் டிப்ளமோவோட டீச்சிங் வருவாங்க. உங்களுக்கான வாய்ப்பு அதிகம். நீங்க டிகிரியோட பிஇடி டிகிரியோட டிரெக்டாவே 2-2 என்ற கேட்டகரிக்கு டீச்சிங்குள்ள வருவீங்க. அதாவது 4 வருஷம் படிக்க முடிய சுவரா வேலை கட்டாய வேலையோட நீங்க என்ன டிரெக்டா டெக்னாலஜி படித்த பிள்ளைகள் டீச்சிங்க்கு வரலாம். அந்த வாய்ப்பும் வந்துட்டுது. நான் எல்லாத்தையும் விரிவா சொல்ல இல்லை, சோட்டா சொல்லி கொண்டு வாரேன். சரிதானே? ஓகே.
சரி, இது மட்டும் தான் நான் வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தோம்டா இல்லை, இதுலையும் தவற விடுற பிள்ளைகளுக்கு HND higher. இப்போ நம்ம வந்து HNDன்னு சொன்ன வந்தா பாருங்க, ஓ இப்போ HNDன்னு சொல்லுவோம் தானே, இந்த ஹையர் நேஷனல் டிப்ளோமான்னு சொல்லுவோம், சரிதானே, HNDன்னு சொல்லுவோம். இந்த விஷயத்தை வந்து வழங்குறதுக்கும் ஆட்கள் இருக்குது, அமைப்புகள் மாய் நம்ம யூனிவர்சிட்டி மாய் அதையும் உருவாக்கி வச்சிருக்காங்க, சரிதானே, கவர்மெண்ட் தான் வச்சிருக்குது. அது வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் காலேஜ்னு சொல்லுவாங்க. இலகுவா சொல்லணும், எல்லாருக்கும் விளங்கக்கூடிய வார்த்தை வந்து university of college. University of காலேஜுக்கு போகிறோம்னு சொல்லுவாங்க டெக்னாலஜி படித்த ஆட்கள், சரிதானே. அதான வாய்ப்பு வந்து வழங்குற இடங்கள் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் காலேஜ் எங்கெங்க இருக்குன்னு பார்த்தோம்னா ரத்மலானையில் இருக்குது, யாழ்ப்பாணத்துல இருக்குது, குளியாப்பிட்டியில் இருக்குது, பட்டாங்கலையில் இருக்குது, மாத்தறையில் இருக்குது, இதை விட அனுராதபுரத்துலையும் இருக்குது, சரிதானே. இந்த 6 இடங்களையும் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் காலேஜ் இருக்குது. இதுல வந்து HNDக்குரிய டெக்னாலஜி சம்பந்தமான பாடங்கள் HNDக்குரிய கோர்ஸுகள் அங்கே வழங்கப்பட்டு அங்கேயும் என்ன இது பட்டங்கள் வழங்கப்படுகிறது. NVQ 6க்குரிய பட்டங்கள் வழங்கப்படுகிறது. அதை விட உங்களுக்கு தெரிஞ்சது, இப்போ அதை விட மேலதிகமாக உங்களுக்கு தெரிஞ்சது தெரியும், NVQ 5 வழங்குறதுக்கு டெக்னிக்கல் காலேஜ்லையும் கோர்ஸுகள் இருக்குது. நீங்கள் டிரெக்டாக என்ன செய்யலாம், மேலோட NVQ 5க்கே போய் நுழையலாம். கட்டாயம் NVQ 4 செஞ்சு தான் உள்ள போகணுமான்ற கட்டாயம் இல்லை. டிரெக்ட் நீங்கள் எப்படி போகலாம், NVQ 5க்கு போகலாம், சரிதானே. சரி, இப்போ நான் இன்னொரு விஷயத்தை சொல்றேன் பாருங்க. இப்போ டெக்னாலஜியில இவ்வளவு நான் ஷோர்ட்டாக சொன்ன விஷயங்கள் எல்லாம் வாய்ப்புகள். நீங்கள் டெக்னாலஜி படிச்சீங்கன்னா என்னென்ன கோர்ஸ்கள் செலக்ட் பண்ணலாம், சரிதானே, எந்த யூனிவர்சிட்டிக்கு போகலாம். இப்போ நான் முக்கியமாக சொன்ன விஷயம் எந்த யூனிவர்சிட்டிக்கு போகலாம். யூனிவர்சிட்டிக்கு போகாத ஆட்கள் எங்கே வரலாம், யூனிவர்சிட்டியில் போய் டிகிரி செய்யலாம். அதுலேயும் போய் தவற விடுற ஆட்கள், அதுக்கும் போகலாம் தட்டுப்படுற ஆட்கள் அடுத்ததாக வந்து டீச்சிங்குள்ள வரலாம். பிஇடி என்ற பட்டத்தோட இப்போ கற்பித்தல், அதாவது கல்வி சம்பந்தமான இளமானி பட்டம் பிஇடின்னு சொல்லுவாங்க, அந்த பட்டத்தோட நீங்கள் டீச்சிங் வரலாம். அதை விடுத்து அதுலேயும் தவற விடப்பட்டா நீங்கள் என்ன செய்யலாம், HND போய் செய்யலாம். HND போய் காலேஜ் ஆஃப் யூனிவர்சிட்டி ஆஃப் காலேஜில் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் காலேஜில் என்ற இடங்களை வந்து நீங்கள் HND போய் செய்யலாம். அதை விட்டு அதையும் விட்டு தவற விட்டா என்ன செய்யலாம், நீங்கள் அரசாங்கத்தில் போய் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் டெக்னிக்கல் காலேஜில் வந்து NVQ 5 முடிச்சிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு என்ன செய்யலாம், யூனிவர்சிட்டியில் போய் அதை வந்து டாப் அப் பண்ணி அதை வந்து டிகிரியாக மாற்றிக்கொள்ளலாம். அங்கேயும் ஒரு வருஷம் 2 வருஷம் படித்து டிகிரியாக மாற்றிக்கொள்ளலாம். இவ்வளவும் நான் சொன்ன ஈஸியான விஷயங்கள், சரிதானே, பேசிக்கான விஷயங்களை ஈஸியாக சொல்லிவிட்டேன். சரி, இப்போ என்னடா பிள்ளைகள், இப்போ டெக்னாலஜி படித்த பிள்ளைகளுக்கு முதல் வழங்கப்பட்ட டிகிரிகள் வந்து சரிதானே, ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக டிகிரி கொடுத்தவங்க, அடுத்தது பில்டிங் சர்வீஸ் சம்மந்தமாக கொடுத்தவங்க, அடுத்தது இப்போ மெக்கானிக்கல் சம்மந்தமாக அல்லது மெகட்ரானிக்ஸ் சம்மந்தமாக, அடுத்தது வந்து ப்ரொடக்ஷன் சம்மந்தமான வழங்கினவங்க, அதை விட எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் டெக்னாலஜி கொடுத்தவங்க. ஆனால் இப்போ தெரியும் உங்களுக்கு ஐசிடி வந்து கூடுனத்தால இப்போ ஃபுல்லாக ரோபோட்டிங் உருவாயிட்டு, ரோபோட்டிங் சிஸ்டம் உருவாயிட்டு, அதால நிறைய யூனிவர்சிட்டிகள் டெக்னாலஜி படிச்சு கொண்டு வார முன் ரேங்கில் முன்னுக்கு வார ரேங்க் அடிப்படையில் வர நல்ல பிள்ளைகளுக்கு, அதாவது ரேங்கை வந்து முன்னுக்கு எடுத்து மெரிட்லேயோ சூப்பர் மெரிட்லேயோ போகிற பிள்ளைகளுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கான கோர்ஸுகளாக வந்து என்னத்தை கொடுக்குறாங்கன்னு சொன்னால் ரோபோட்டிங் கொடுக்குறாங்க, நானோ டெக்னாலஜி எல்லாம் கொடுக்குறாங்க. இது சம்பந்தமான தெளிவுகள் வேணுமெண்டா நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் நெட்லேயும் தேடி பார்க்கலாம், நெட்லேயும் இருக்குது. சரிதானே? எல்லா யூனிவர்சிட்டிலையுமே என்ன கோர்ஸுகள் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு யூனிவர்சிட்டியை நீங்கள் தேடி பார்க்கலாம், அதுலேயும் இருக்குது. அடுத்த விஷயம் சொல்ல வரேன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் இலங்கையில நம்பர் 1 யூனிவர்சிட்டியா இருக்கிறது கொழும்பு யூனிவர்சிட்டி. இன்றைக்கு வரைக்கும் ரேங்கிங்ல பார்த்தீங்கன்னா முதல் 3 இடங்களுக்குள்ள மாறிக்கொண்டு வரும். அது அந்த யூனிவர்சிட்டியில இது வரைக்கும் ஏஎல்ல வந்து மெக்ஸ் படித்த பிள்ளைகளுக்கு மட்டும்தான் BSc electronics and automation technology என்று எக்ஸ்டர்னல் டிகிரி வெளிவாரி பட்டத்தை கொடுத்தவங்க. வெளிவாரியை செய்கிறாண்டாலும் மெக்ஸ் படிச்சிருக்கணும். அப்படித்தான் இது வரைக்கும் நடந்து வந்தது. ஆனா இப்ப என்ன செய்யறாங்கன்னா ஏஎல்ல வந்து இன்ஜினியரிங் டெக்னாலஜி படித்த பிள்ளைகளையும் வந்து மெக்ஸ் படித்த பிள்ளைகளையும் வந்து அதே பாடத்துறைக்கு எடுக்கிறாங்க. சரிதானே? யூனிவர்சிட்டி ஆஃப் கொழும்புல நீங்க பொய்யன்னு சொன்னா என்ன செய்யலாம், நீங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம். எக்ஸ்டர்னல் டிகிரி யூனிவர்சிட்டி ஆஃப் கொழும்புல செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் என்ட்ரன்ஸுக்குரிய விஷயங்கள் வந்து எப்படி வந்து நம்ம அதில் வந்து என்ட்ரி ஆகிறதுக்குரிய விஷயங்களை போட்டிருப்பாங்க, நீங்க பார்க்கலாம் பண்ண வேண்டாம். சரிதானே? பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷனை வந்து மெக்ஸ் படித்த பிள்ளையும் செய்யலாம், டெக்னாலஜி படித்த பிள்ளையும் செய்யலாம், அதாவது இன்ஜினியரிங் டெக்னாலஜி படித்த பிள்ளையும் செய்யலாம். அப்ப நான் யோசிச்சு கொள்ளுங்க, அதுலேயும் உங்களுக்கு விளங்கணும். இப்ப மெக்ஸ் படித்த பிள்ளையும் அதே கோர்ஸுக்கு எடுக்கிறான், டெக்னாலஜி படித்த பிள்ளையும் அதே கோர்ஸுக்கு எடுக்கிறான்டா டெக்னாலஜி வந்து வெளியில்லாத பாடத்துறைன்னு சொல்லலாமா? நிச்சயமா சொல்லலாது. அதுல அவ்வளவு வெளி, சரிதானே, அவ்வளவு பயன் இருக்கிறதாலான் இதே கோர்ஸுக்கு அந்த பிள்ளைகளையும் சேர்க்கிறான். அப்ப அந்த பாடத்தோட கிட்டத்தட்ட மெக்ஸோட சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. நீங்க விளங்கிக் கொள்ளலாம். சரிதானே? மற்றாக்கள் சொல்றாங்க ஈஸியான பாடம், மற்றாக்கள் சொல்றாங்க இது வந்து கஷ்டமான பாடம், அப்படி வந்து இல்லை. இது வந்து ஒரு பாடத்துறை வந்து அரசாங்கம் வந்து கொண்டு வருகின்ற பிள்ளைகள் அதுல வந்து பயன் இருக்குன்றான் அர்த்தம். அதுல தன்மை, அதுல எதிர்காலத்துல அதுல ஆதிக்கம் வந்து கூட போகுதுன்னு தன் அதுல விளக்கம். அதாவது சொல்ல போனா இப்ப நம்ம வந்து இப்ப கூடுதலா வந்து ஏஐ யூஸ் பண்றோம். சரிதானே? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்றோம். அதை உருவாக்குறதுக்கு பயன்படுத்துற சிப் வந்து உருவாக்குறது வந்து எலக்ட்ரானிக்ஸ்ல ஒரு வார பகுதி. அப்ப எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான நானோ டெக்னாலஜி சம்பந்தமான கோர்ஸை படிக்கிற பிள்ளைகள் அதுக்குள்ள போய் படிக்க வேலை செய்யத்தான் போகுது.
அப்ப இல்லைன்னு சொல்ல இயலுமா? அப்ப டெக்னாலஜி வேற இல்லைன்னு சொல்ல இயலுமா? இல்லை. அடுத்தது டெக்னாலஜியில மூன்றாவது பாடத்துறை ஒன்று தெரிவு செய்வீங்க. ஐசிடியோ அல்லது இசி மெக்ஸோ தெரிவு செய்வீங்க, அல்லது மீடியாவோ தெரிவு செய்வீங்க. சரிதானே? இப்ப அந்த பாடங்கள் தெரிவு செஞ்சா உங்களுக்கு முதல் முன்னுக்கு இருக்கிற பாடங்கள், அதாவது உங்களுடைய இடெக்கோ அல்லது பயோடெக்லோ யூனிவர்சிட்டிக்கான வாய்ப்பு கிடைக்காது. நீங்க யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணக்குள்ள என்ன செய்யலாம்? உங்களுக்கு ரெண்டாவது பாடம் எஸ்எஃப்டி சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜிக்கு அப்ளை பண்ணலாம், ஐடி பாடத்துக்கு அப்ளை பண்ணலாம், மீடியா பாடத்துக்கு அப்ளை பண்ணலாம். சரிதானே? இப்படியான பாடத்துக்கு நீங்க என்ன செய்யலாம்? அப்ளை பண்ணலாம். அப்ப கட்டாயம் இந்த பாடம் தான் போகணும், இந்த பாடம் தான் எனக்கு கிடைக்கணும் என்று இல்லை. நீங்க மற்ற பாடங்களும் கிடைக்காத இடங்களை அப்ளை பண்ணலாம். இப்ப சொல்லுங்க, டெக்னாலஜிக்குரிய வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்தா நிச்சயமா கட்டாயமாக வந்து அதிக அளவில் இருக்கு. இதை நீங்க பயப்படாம படிக்கலாம், உங்க அப்பா அம்மாவுக்கும் தெளிவுபடுத்தலாம். இதை வந்து நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட கதைச்சது, இப்போ அவங்க படிக்கிற கோர்ஸுகள், சரிதானே, இப்போ நெட்ல இருந்த விஷயங்கள், இப்படியான விஷயங்களை கொஞ்சம் தொகுத்து தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை விட மேலதிகமான விடயங்களும் இருக்குது. எல்லாத்தையும் உள்ளடக்கலான்றதுக்காக நான் முக்கியமான விஷயத்தை டெக்னாலஜி சார்பாக சொல்லியிருக்கிறேன். சரிதானே? இப்படி வாய்ப்புகள் என்னதான் இருந்தாலும் பிள்ளைகள், இப்படியான வாய்ப்புகள் என்னதான் இருந்தாலும் இதை பயன்படுத்துறேன்னு சொன்னா நீங்க தான் படிக்கணும். சரிதானே? இப்போ டீச்சிங்ல வந்து டீச்சர்ஸ் மாதிரி வந்து என்னதான் வந்து வழிகாட்டி விட்டாலும் உங்களோட ஹார்ட் ஒர்க் யாரு செய்யணும்? நீங்க தான் செய்யணும். உங்களோட ஹார்ட் ஒர்க் இல்லாம யாராலையும் எதையுமே செய்ய இயலாது. நீங்க முயற்சி செஞ்சா மட்டும்தான் என்ன செய்யலாம் பிள்ளைகள், அந்த இடத்துக்கு போய் அடையலாம். அந்த ஆரம்பத்துல சொன்ன அந்த கப்பல் கதை மாதிரிதான். உங்களோட இலக்கு எதுன்னு தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க என்ன செய்யலாம், சரியான இடத்தை நோக்கி பயணிக்கலாம். உங்களோட கடினமான உழைப்பு இருக்கணும், உங்களோட முயற்சி இருக்கணும். இல்லாம பிள்ளைகள் அந்த இடத்துக்கு அடைய இயலாது. இவ்வளவு வாய்ப்புகள் தார இந்த பாடத்துறையை நீங்க சரியா படிச்சீங்கன்னு சொன்னா என்ன செய்யலாம், சரியான இடத்துக்கு போய் தெரிவு செஞ்சு அந்த இடத்துல நீங்க நல்ல அங்கேயும் நல்லா படிச்சு நல்ல ரேங்கிங்ல வந்து உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வந்து வேலை செய்யலாம். வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. ஐடி சம்பந்தமான டெக்னாலஜி சம்பந்தமான சகல கம்பெனிகளும் இன்றைக்கு என்ன செய்யுது, இந்த டெக்னாலஜி படித்த பிள்ளைகள் எது எடுக்குது. அப்ப நீங்க பயமில்லாம படிங்க, பயமில்லாம அந்த கோர்ஸ்களுக்கு செலக்ட் ஆகுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்கன்னா கஷ்டப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி பலன் கிடைக்கும். இதுதான் உண்மையான யதார்த்தம். ஒரு பிள்ளை படிப்பு மட்டும் இல்லை, எந்த விஷயத்தை எடுத்தாலும் எவ்வளவுக்கு அதுக்கான முயற்சியோட கஷ்டப்படுதோ அதற்கான பலன் கிடைக்கும். இது யதார்த்தமான ஒரு உண்மை. அதன் அடிப்படையில நீங்க கஷ்டப்பட்டா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சரிதானே? ஓகே. இப்ப இது சம்பந்தமான மேலதிக தகவல் வேணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, சரிதானே, இந்த இருக்கிற நம்பர் இதை வந்து இந்த வழிகாட்டுல வந்து செய்ய சொன்னது இந்த கருத்தரங்க ஒரு தெளிவூட்டல் மாதிரியோ அல்லது ஒரு கலந்துரையாடல் மாதிரியோ செய்யுங்கன்னு சொன்னது இந்த top-up institute என்ற ஒரு அமைப்பு தான் வந்து, ஒரு நிறுவனம் தான் வந்து எங்களுக்கு செய்ய சொன்னது. அதன் அவங்களோட உதவியோட செஞ்சது. இதுல வந்து இவங்க என்னத்துக்காக உருவாக்குறாங்கன்னா, இவங்க வந்து டெக்னாலஜிக்குரிய வகுப்புகளை ஆன்லைனில் வைக்க போறாங்க. ஏனென்றா டெக்னாலஜிக்கான எதிர்காலத்துல வாய்ப்புகள் கூட இருந்தாலும் இப்ப சில இடங்கள்ல கஷ்டப்பட்ட இடங்கள்ல இருந்து வகுப்புக்கு வர பிள்ளைகளும் இருக்கும். ஏன்னா தூரத்துல இருந்து சில விஷயங்களை படிச்சு கொள்ளாத பிள்ளைகளும் இருக்கும். இப்படியான எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு சேர்க்கறதுக்காக இதால வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து செய்ய போறாங்க. 2027ஆம் ஆண்டு பெட்சுக்கு இது உங்களோட எக்ஸாம் எடுக்கிற வரைக்கும் தொடர்ச்சியா நடக்கும். நீங்க அதுல ஜாயின் ஆகணும்னு சொன்னா அல்லது இது சம்பந்தமான மேலதிகமான தகவல் வேணுமென்றா நீங்க இந்த அழைக்கிற நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்கொள்ளலாம். இது சம்பந்தமான விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த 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 செஷன் முடிவுல வந்து நான் சொன்ன ஆரம்பத்துல சொன்னோமா, இதுல என்ன வாய்ப்பு இருக்குது, படிச்சா என்ன வேலை கிடைக்கும் என்றது உங்களுக்கு ஒரு தெளிவான விஷயமா கிடைச்சிருக்கும் என்று நான் நம்புறேன். இதோட இதை நான் முடிச்சு கொள்றேன். இது சம்பந்தமான மேலதிக தகவல் உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்க இதுல தெரிஞ்ச நம்பருக்கு வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. டெக்னாலஜி படிச்சா வாய்ப்பு இல்லைன்றது பொய்க்கதை. டெக்னாலஜி படிச்சா நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் இப்ப சொன்ன விடயங்களை விடுத்து இன்னும் நிறைய இருக்குது, நீங்க தேடி பார்க்கலாம். சரிதானே? ஓகே, இதோட முடிப்பு.